ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது, சிம்ம மாதம், அதாவது ஆவணி மாதம் 13ஆம் தேதி 29.08.2024 குருவாரம், அதாவது வியாழக்கிழமை, ஏகாதசி திதி 56 நாழிகை 11 வினாடிகை, அதாவது இரவு முழுமையாகவும் வியாபித்திருப்பதால் ஸ்ராத்த திதியும் ஏகாதசியாகவே அனுஷ்டிக்க வேண்டும். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் ஸ்மார்த்தர்களுக்கு அனுஷ்டிக்கத்தக்கதாக அமைந்துள்ளது. திருவாதிரை நட்சத்திரம் 36 நாழிகை 27 வினாடிகை உள்ளதால் இரவு 8:30 மணி பர்யந்தம் திருவாதிரை நட்சத்திரம் உள்ளது. சித்தா என்ற யோகம் 41 நாழிகையும் பவ என்ற கரணம் 27 நாழிகையும் வியாபித்திருக்கிறது. சேஷத்தியாஜ்யமானது, அதாவது தியாஜ்யத்தின் மீதி முதல் நாள் இரவு பொழுது போக மீதி உள்ளதான சேஷத்தியாஜ்யமானது 1 நாழிகை 18 வினாடிகை வியாபித்திருக்கிறது. ஆகையால் இன்றைய தினம் ஸ்மார்த்த ஏகாதசி என்பதாக ஸ்மார்த்தர்கள் ஏகாதசி உபவாசம் இருந்து பகவான் விஷ்ணுவை ஆராதித்து உபவாசம் ஜாகரணம், அதாவது விழித்திருத்தல் என்பதை அனுஷ்டித்து பகவானுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரமாக ஆகுவோமாக. வணக்கம்.